சேல்பாட்ட்டளிந்தது செந்தூர் வையல் புளில் தேன் கடம்மின் மால்பாட்டளிந்தது புங்குடியார்ணணம் மாமையிட accompோம் வேல்பாட்டளிந்தது வேணையும் சு Birthdayணம் வ சுன்னம் வெற்றுமம் கால்பாட்டளிந்தது என் தளிலையின் கை அருணகிரிநாத சுவாமிகள் அருளிய கந்தர் அலங்காரம் பாடலில் வரும் இந்த பாடல் தலையெழுத்தை மாற்றக்கூடிய சக்தி படைத்தது ஆகும் பிரம்மா என் தலையெழுத்தை எப்படி கிருக்கி இருந்தாலும் இந்த குறிப்பிட்ட விஷயத்தில் கொடுப்பினை எனக்கு இல்லவே இல்லை என என் தலையில் எழுதியிருந்தாலும் தற்போது உன்னையே சரணம் என பற்றிவிட்டேன் முருகா உன்னை தவிர என்னை காப்பாற்ற இந்த பிரச்சனையை தீர்க்க எனக்கு யாருமே இல்லை உன்னை தவிர யாரிடமும் சென்று கேட்பதாக இல்லை இதை கண்டிப்பாக எனக்கு தாமுருகா என் தலையெழுத்தை நல்லபடியாக மாற்றி இந்த பிரச்சினைகளில் இருந்து என்னை விடுவித்து நான் வேண்டும் இந்த வரத்தை எனக்கு அருள் செய் முருகா என வேண்டிக்கொள்வதுதான் கொள்வதுதான் இந்த பாடலின் பொருள் ஓம் சரவணபவா